கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை யோபு புஸ்தகம் நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் இரண்டாவது வசனம். தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது. இந்த நாளின் தெய்வ வார்த்தையின்படி ஆண்டவராகிய இயேசு தம்முடைய வல்லமையை உங்க வாழ்வில் விளங்க பண்ணுவார். யோபுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் இழந்த சூழ்நிலையில் அவர் சொல்லுகிற வார்த்தை தான், சகலத்தையும் செய்ய வல்லவர் என்று அவர் விசுவாசித்தார். யோபு இழந்து போனதை யாவற்றையும் இரண்டு மடங்காய் பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை செய்தார். அன்பானவர்களே, உங்க வாழ்க்கையிலும் ஆண்டவராகிய இயேசு இரட்டிப்பான நன்மையினாலே அவர் நிரப்புவார். எல்லா தடைகளையும் நீக்கி அவர் ஆசீர்வதிப்பார். விசுவாசியுங்கள், மகிழ்ந்து களி கூறுங்கள். இயேசு உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஆமேன்.